dovino வின் மிரட்டல் நடிப்பில் வெளியான திரைப்படங்கள். dovino தாமஸ், ஐஸ்வர்யா lakshmi நடிப்பில் வெளியான இந்த காதல் த்ரில்லர் திரைப்படம். உறவுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் உருவான இத்திரைப்படம் டோவினோவின் குணச்சித்திர நடிப்புக்கு ஒரு சான்று. பிரித்விராஜ் சுகுமாரன், பார்வதி முதன்மை பாத்திரத்தில் நடிக்க வெளியான இத்திரைப்படத்தில் துணை வேடம் ஏற்று நடித்திருந்த டோவினோ தனது பாத்திரத்திற்கு தேவையான நடிப்பை வெளிப்படுத்தி ரசிகர்களை ஈர்த்திருப்பார். எழுத்தாளர் கமலாதாஸ் அவர்களின் வாழ்க்கை நிகழ்வை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட திரைப்படம். நடிகர் டோவினோ இத்திரைப்படத்தில் நடிகர் கிருஷ்ணராக நடித்து அசத்திருப்பார். நடிகர் துல்கர் சல்மான், ஜோக்கப் ஜார்கோரி முதன்மை பாத்திரம் ஏற்று நடி, டோவினோ நெகட்டிவ் பாத்திரம் ஏற்று நடித்து தனது மிரட்டலான நடிப்பு திறமையை வெளிப்படுத்தியிருப்பார். நடிகை பார்வதி முதன்மை பாத்திரம் ஏற்று நடித்த இத்திரைப்படத்தில் டோவினோ தனது ஆளுமை மிக்க நடிப்பின் மூலம் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்திருப்பார். திரைப்படத்துறையில் சாதிக்க விரும்பும் இளைஞனாக இத்திரைப்படத்தில் டோவினோ தாமஸ் நடித்திருப்பார். திரைப்பட ஆர்வலர்கள் ஒவ்வொருவரும் பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படமாக இது பார்க்கப்படுகிறது. கோவிட் பெருந்தொற்றின் காலத்தில் வெளியான இத்திரைப்படமானது வைரஸ் பெருந்தொற்றால் பாதித்த கேரளாவின் கோரமுகத்தை தத்ரூபமாக வெளிக்காட்டிய ஒரு திரைப்படம். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பெரும் வெள்ளத்தில் மூழ்கிய கேரளாவை தத்ரூபமாக திரையில் காட்டிய ஒரு திரைப்படம். இத்திரைப்படத்தில் டோவினோ தனது யதார்த்தமான நடிப்பின் மூலம் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்திருப்பார்.